அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் தலையங்கம் அப்படிங்கிற சிறப்பு பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கல்வி பயிற்சி மையங்களும் மாணவ மாணவிகளுடைய நிலையும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க பார்க்க போறோம். கடந்த மூன்று மாதங்களா பயிற்சி மையங்களை நடக்கக்கூடிய கொடுமைகளும் அதை சந்தி அந்த சித்திரவதைகளை சந்திக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய நிலையும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான செய்திகள் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த செய்திகளுடைய தொகுப்பா இந்த தலையங்கத்தை நம்ம தொடர்ந்து இந்த முழு காணொலியில் நம்ம பார்க்கலாம். Welcome to Peranbudan Parthi YouTube channel. இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவம் என்னன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல தானே மாவட்டத்துல தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கான ஒரு கல்வி பயிற்சி மையத்துல ஒரு முப்பத்தி ஐந்து வயது மதிப்பு உள்ள ஒரு ஆசிரியர் வந்து ஒன்பது வயதுல இருந்து பதினஞ்சு வயது குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த மையத்துல இருக்கிற குழந்தைகளை மசாஜ் பண்ண சொல்லி கொடுமைப்படுத்திருக்கிறாரு. நிறைய குழந்தைகளை வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கி அவங்கள வந்து செல்போன்ல வீடியோ எடுத்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கிறாரு. இந்த விஷயம் அந்த குழந்தைகள் வந்து தன்னுடைய பெற்றோர்கிட்ட தெரிவிச்ச பிறகு அந்த பெற்றோர்கள் வந்து அந்த தனியார் பயிற்சி நிறுவனத்திடம் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அந்த ஆசிரியர் வந்து போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டுள்ளார். இப்போ ஒரு பயிற்சி நிறுவனத்துக்கு கல்வி பயில வரக்கூடிய குழந்தைகளை வந்து ஏன் வந்து இப்படி இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க? ஆசிரியர்கள் ஒரு ஒருவர் பண்ணக்கூடிய தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர் இனத்திற்கே வந்து ஒரு தப்பான பார்வையை பார்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துகிறது. பள்ளிக்கூடத்தை தாண்டி தனியா சிறப்பு பயிற்சி பெறக்கூடிய பயிற்சி பெறுவதற்காக பயிற்சி மையங்களை அணுகக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து பல்வேறு நெருக்கடிகள்ல தான் வந்து கத்துக்க வராங்க. குடும்ப பொருளாதாரம், சூழல், மன அழுத்தம், நிறைய சுமைகளை தாண்டி தான் வந்து ஒரு பயிற்சி மையத்துக்கு படிக்க வராங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து அதுல படிச்சு த தனக்கு பிடிச்ச ஒரு கல்வியை தேர்ந்தெடுக்கணும் கல்லூரியில அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பள்ளி மாணவ மாணவிகள் வந்து தனியார் பயிற்சி மையங்களுக்கு வர்றாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து ஆஹ் ஆசிரியர்கள் வந்து அவங்க தன்னால முடிஞ்ச ஒரு நல்ல கல்வியை வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆர்வத்தோடையும் நல்ல எண்ணத்தோடையும் தான் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து அவங்கள நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வராங்க பயிற்சி நிறுவனத்துல இருக்கக்கூடிய பயிற்சி ஆசிரியர்கள். ஆனா ஒரு சில பயிற்சி ஆசிரியர்களால அவங்க பண்ணக்கூடிய வன்கொடுமைகள், அவங்க செய்யக்கூடிய சித்திரவதைகளால ஒட்டுமொத்த எல்லா பயிற்சி ஆசிரியர்கள் மேலேயும் நம்ம வந்து ஒரு சந்தேக பார்வையை வந்து நமக்கு விழ வைக்குது. உதாரணமா இப்போ மகாராஷ்டிரால தானே மாவட்டத்துல நடந்த சம்பவம் தான் இது. குழந்தைகளை வந்து மசாஜ் பண்ண சொல்லி ஏன் வந்து கொடுமைப்படுத்திருக்கிறாங்க? அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அவங்கள செல்போன்ல பதிவு பண்ற அளவுக்கு அந்த ஆசிரியருக்கு தைரியம் கொடுத்தது யாரு? அந்த அளவுக்கு அந்த நிர்வாகம் ஏன் அலட்சியமா செயல்பட்டது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுப்ப எழப்படுகிறது. தொடர்ந்து அவரு அந்த ஆசிரியர் வந்து போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருந்தாலுமே ஆஹ் இந்த தைரியம், இந்த மாதிரி நிறைய ஆசிரியர்கள் வந்து ஆஹ் நிறைய மாநிலங்கள்லையும் நிறைய மாவட்டங்களையும் நிறைய ஊர்களையும் ஆஹ் சில ஆசிரியர்கள் இப்படி இருக்கிற இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் வெளி வர்றதில்லை. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. ஆஹ் போன மாசம், அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உத்தரப்பிரதேசல நீட் பயிற்சி படிக்கிறதுக்காக தனியார் நீட் பயிற்சி மையத்துக்கு படிக்க வந்த ஒரு பொண்ணை கூல்ட்ரிங்க்ஸ்ல வந்து மயக்க மாத்திரை கொடுத்து அந்த பொண்ணை வந்து செல்போன்ல வீடியோ எடுத்து அந்த வீடியோவை காமிச்சு ஆறு மாசமா அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க இரண்டு பயிற்சி ஆசிரியர்கள், நீட் பயிற்சி ஆசிரியர்கள். அப்புறம் அந்த பொண்ணு தன்னுடைய பெற்றோர்கிட்ட ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஊருக்கு போய் பெற்றோர்கிட்ட இதை சொன்ன பிறகு அவங்க ஆக்ஷன் எடுத்து அந்த இரு ஆசிரியர்கள் மீதும் போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டு உள்ள சிறைக்கு உள்ள அனுப்பியிருக்காங்க. இதுல என்னன்னா ஆஹ் மாணவர்களும் சரி மாணவியர்களும் சரி ஆஹ் உடலாலையும் மனதாலையும் பல்வேறு வகையான ஆஹ் சித்திரவதைக்கும் பிரச்சனைக்கும் ஆளாகிறாங்க. ஆனா அவங்க வெளிப்படுத்தக்கூடிய கால அவகாசம் ரொம்ப எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்கள வந்து மிரட்டுறாங்க, இந்த மாதிரி இந்த பிரச்சனையை வெளியே சொன்னா இப்போ இந்த மாதிரி ஆஹ் உன்னை வந்து இந்த வீடியோ வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில அவங்கள வந்து மிரட்டப்படு மிரட்டப்படுகிறாரு. அதுக்கு பயந்தே வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ ஆஹ் வேற அவங்களுக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள்கிட்டயோ அவங்க சொல்ல பயப்படுறாங்க. இப்ப இந்த உத்தரப்பிரதேசத்துல அந்த பொண்ணை பா நீட் பயிற்சிக்காக வந்த பொண்ணை வந்து இந்த இரண்டு ஆசிரியர்கள் பண்ண விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவமா அங்க செய்தியா பரவி இருக்கு. இது தொடர்ந்து எல்லா மாநிலங்களும் நடந்துகிட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அதுல தகவல் வந்து முழுமையா வெளியே வர்றதில்லை. ஏன்னா பெண்களை வந்து வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறதுனால அவங்க வந்து வெளியே சொல்றதுக்கு பயப்படுறாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனையை வந்து பயன்படுத்தி கொண்டு நிறைய பேர் இந்த மாதிரி பெண்களை வந்து தவறா பயன்படுத்துறாங்க, அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்கும்போது நமக்கு ரொம்ப கோபமும் மிகுந்த ஒரு மன வருத்தமும் ஏற்படுது. இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு தனியார் நீட் பயிற்சி மையத்துல ஒரு வீடியோவே வெளிவந்தது. ஷூக்களால வந்து மாணவர்களை தாக்குற மாதிரியும் பெண்களை வந்து கொடுமைப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு காணொலி வந்தது. ஆஹ் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மூன்று சம்பவங்களே வந்து நமக்கு என்ன ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னா நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது, பெற்றோர்களுக்கும் சரி மாணவ மாணவர்களுக்கும். இப்ப பள்ளிக்கூடத்தை தாண்டி தனியார் பள்ளியோ அரசு பள்ளியோ தாண்டி நான் ஒரு சிறப்பு பயிற்சி பெறணும், ஒரு பள்ளிக்கூடத்தை ஒரு பயிற்சி நிறுவனத்துக்கு போகணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, என்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ வரப்போகுது அப்படிங்கிறப்ப பெற்றோர்கள் வந்து தொடர்ந்து அவங்க எப்படி அவங்க இந்த மாதிரி செய்திகளை கேட்டு நம்பி எப்படி அனுப்ப அனுப்புவாங்க, அவங்களுடைய நிலைமை அவங்களுடைய டிசிஷன் மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்குறியா இருக்கு. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கான தீர்வா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா தனியார் நீட் பயிற்சி மையத்தில் நடந்தது. சிசிடிவி வீடியோ வெளியே வந்ததுனால நிறைய பேருக்கு அது தெரிய ஆரம்பிச்சது. இப்போ சிசிடிவி கேமரா இல்லாம நிறைய பயிற்சி மையங்கள் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அந்த பிரச்சனை எல்லாம் எப்படி வெளியே வரும்னு நமக்கு தெரியல. அப்போ கண்டிப்பா கட்டாயமாக்கப்படணும். எல்லா நீட் பயிற்சி மையம், அதாவது கல்வி சார்ந்த அனைத்து விதமான பயிற்சி மையங்களையும் சிசிடிவி கேமரா வரணுங்கிறது ஒரு முக்கியமான தீர்வா இருக்கலாம். இன்னொன்று, மாணவர்களோ மாணவியர்களோ தன்னை மனலா மனதாலையும் உடம்பாலையும் யாராவது கொடுமைப்படுத்துறாங்க, சித்திரவதை பண்றாங்க, எந்த ஆசிரியரா இருந்தாலுமே அதை உடனடியா தன்னோட பெற்றோர்கிட்ட தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கிறத இரண்டாவது தீர்வா நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது என்னன்னா, இது வந்து ஆசிரியர்களுக்கானது. எல்லா ஆசிரியர்களையுமே நம்ம தவறா சொல்ல வரல. ஒரு சில ஆசிரியர்கள் அந்த மாதிரி மாணவ மாணவிகள்கிட்ட தவறா நடந்துக்கிறதுனால ஒட்டுமொத்த ஆசிரியர்களுடைய இனத்திற்குமே நம்ம தவறான பார்வையில பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். ஆக நல்ல ஆசிரியர்களுமே நம்ம த அவங்க மேல சந்தேகப்பட வேண்டிய சூழல்ல நம்ம இப்ப இருக்கிறோம். ஸோ தயவு செய்து ஆசிரியர்களுக்கு எல்லா ஆசிரியர்களுமே தனக்கு கேள்விப்படுற இந்த மாதிரி பிரச்சனைகளை தயவு செய்து வெளியே அவங்க முதல்வர் பள்ளி நிர்வாகத்திடமோ இல்லை தனியார் பயிற்சி நிர்வாகத்திடமோ இல்லை இது சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்களிடமோ இந்த பிரச்சனையை கொண்டு போய் நீங்க முதல்ல சொல்லுங்க. ஏன்னா எல்லா ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கும். தயவு செய்து ஒரு ஆசிரியர்கிட்ட இந்த மாதிரி தகவல் வந்திருந்தா, மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அதை சம்பந்தப்பட்ட ஒரு நபருக்கோ இல்லை காவல்துறையிடமோ இல்லை சம்பந்தப்பட்ட பெற்றோர் குழந்தைகளுடைய பெற்றோரிடமோ தயவு செய்து அந்த சம்பந்த சம்பவத்தை அந்த தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை எல்லா ஆசிரியர்களுக்கும் இருக்கு. அரசாங்கத்துக்கும் சரி, ஆஹ் பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கும் சரி, எல்லா ஆசிரியர்களுக்குமே ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்னு கேட்குறோம். அவங்க கண்டிப்பா கொடுத்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இதை இனிமே ஒரு தனிப்பட்ட வகையில இந்த விஷயத்தையும் கவுன்சிலிங்ல சேர்த்து கொடுக்கணும்னு கேட்கப்படுறோம். எல்லா ஆசிரியர்களுமே முதல்ல மனதளவுலையும் அவங்க வந்து குழந்தைகளை வந்து எப்படி அவங்க சந் பாக்குறாங்க அப்படிங்கிற பார்வையையும், அவங்கள தொடுதல் சார்ந்த பிரச்சனை, தொடுதல் சார்ந்த விஷயங்களை எவ்வளவு கவனிப்பா இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களையும் அந்த கவுன்சிலிங்ல எல்லா ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. கண்டிப்பா எல்லா ஆசிரியர்களுக்கும் கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு ஒரு தேவையான விழிப்புணர்வு சார்ந்த ஒரு விஷயமா அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது ஆஹ் இதுல இந்த பிரச்சனைக்கு ஆஹ் தேவைப்படுற ஒரு தீர்வு உங்களுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அந்த தீர்வை நான் கண்டிப்பா பாக்குறேன். ஆஹ் எல்லாருக்குமான ஒரு வேண்டுகோளா நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு குழந்தைகளா இருக்கக்கூடிய ஆஹ் எல்லாருமே நாளைய நம்ம இந்தியாவோட தூண்களா நம்ம சொல்றோம். ஸோ தொடர்ந்து அவங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்படாம நல்ல கல்வியை கற்று அவங்க நாளைக்கு எதிர்காலத்துல அவங்களுக்கு பிடிச்ச துறையில அவங்க ஒரு நல்ல பொசிஷன்ல வரணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளோட அதுக்கு நாம வந்து சமுதாயத்துல நம்மளால முடிஞ்ச எல்லா உதவியும் அவங்களுக்கு நம்ம பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்ச மாணவ மாணவிகள் யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சொன்னாங்கன்னா முதல்ல தயவு செய்து அவங்க பெற்றவங்க கிட்டயோ இல்ல ஒரு காவல்துறை கிட்டயோ அது சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்கிட்டயோ இந்த பிரச்சனையை கொண்டு போய் சொல்லுங்க. இந்த பிரச்சனை உங்க க கண்ணுக்கு பட்டாலோ காதுல கேட்டாலோ தயவு செய்து அதுக்கான ஒரு நடவடிக்கை இமீடியட்டா எடுங்க. இது சார்ந்த பிரச்சனைகளை இனிமே அரசாங்கமும் சரி சட்டமும் சரி தொடர்ந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு நான் நம்புறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இனி வரும் காலங்களை குறையணும்னு நான் குறையணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து அடுத்த தலையங்கத்துல ஒரு நல்ல தலைப்புல உங்களை சந்திக்கிறேன்.
Peranbudan Parthi.